நம்ம ஊரில் மதம் எத்தனை இருந்ததுன்னா மொழிகள் 1632 மொழிகள் இருந்தது. இப்போ என்னமோ 42 22ன்றான். 1632 இன்னொருத்தன் எழுதிருக்கான், இன்னும் அதிகம். இப்போ பேசப்படுற மொழியில் 22 என்னமோ சொல்லியிருக்காங்க. எத்தனையோ மொழி பேசினா, எத்தனையோ இனமா, எத்தனையோ நிறமாலாம் இருந்திருக்காங்க. அத்வானி பாகிஸ்தானி, அத்வானி. நம்ம மன்மோகன் சிங் பாகிஸ்தானி, மன்மோகன் சிங். மணிசங்கர் ஐயர் பாகிஸ்தானி. இங்கே பிரைம் மினிஸ்டர் இருந்தார் பாகிஸ்தானில், அவன் இந்தியன். அவனுக்கு சொந்த வீடு இன்னமும் டெல்லியில் இருக்கு. வந்தாருன்னா வந்து பார்த்துட்டு போகிறாரு நவாஸ் ஷெரீப். இவ்வளோ பெரிய பிரிவினை வந்ததுக்கு யார் காரணம்னா அதை சொல்ல மாட்டேன்றோம். இந்து பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற பிரச்சனை ஏன் வந்தது, யார் இதெல்லாம் எண்ணெய் ஊற்றி கொளுத்தி விட்டான் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை. வெள்ளைக்காரன் ஆண்டா ஆண்டான் நான் போகும்போது நம்மளை எப்பவுமே முட்டிக்கணும் சாகக்கூடாதுன்னு வச்சுட்டு போனான். அதை நாம் யாரும் பேசுகிறதே இல்லை, பேசுறது இல்லை. உதாரணத்துக்கு சொன்னால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் தகராறு, சண்டை நடக்குது. ரெண்டு படைக்கும், பாகிஸ்தான் படைக்கும் இந்திய படைக்கும் ஒரே ஆள் தான் மேஜர் ஜெனரலாக இருந்தான், ஒரே ஆள். அவனை ஆப்ரேட் பண்ணவன் யாருடான்னு சொன்னால் மவுண்ட் பேட்டன். மவுண்ட் பேட்டன் மாமன் தான் சொல்லி அனுப்புகிறான் சர்ச்சில். அவன் தான் சொல்கிறான், டே அவன் இந்தியன் வந்து என்றைக்குமே நிம்மதியாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிட்டான். ஒரு வருஷத்தில் இவன் வந்து அவசர அவசரமாக பண்ணான். அந்த அவன் அறிவிக்கும் போது கூட இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை அவன் பாட்டில் அறிவிச்சிட்டான். நான் ஒரு வாரம் கழித்து சொல்லலான்னு இருந்தேன், ஆனாலும் சொல்லிட்டேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொன்னான். அதனால் இது மிகப்பெரிய அரசியல் பழிவாங்கும் செயலில் பிறந்தது தான் இந்தியா. மதம் எப்படி வந்துன்னா ஏகப்பட்ட மதங்கள் இந்த நாட்டில் இருக்குது, அதை விட பன்மடங்கு ஜாதிகள் இருக்குது. ஆனாலும் ஒற்றுமையாக இருக்கிறோம். பழக்க வழக்கம் தான் காரணம், பேச்சு வாக்கில் ஏற்படுகிற அன்பு தான் காரணம். அன்றைக்கி பிரிஞ்ச போது இங்கே தங்கிட்டவங்க சிலர் போய் அடிபட்டு வந்தவங்க எல்லாம் உண்டு. இப்போ பிரைம் மினிஸ்டர் கூட சொல்கிறார் பாருங்க, அங்கிருந்து நிறைய பேர் இங்கே வராங்க, கஷ்டப்பட்டாங்க அப்படின்ற தகவல் கூட மறைக்கிறானுங்க. இங்க இருக்கிறவங்களை எப்படி அனுப்புறதுன்னு சொல்றாங்க. அரசியல் சட்டத்தை எழுதினார் இல்லையா? யார் எழுதினார்?
Ahmed.
அம்பேத்கருக்கு முன்ன எழுதுனது யாரு? அதுக்கப்புறம் காந்தியடிகள் தான் கூப்பிட்டு சொல்றாரு, அம்பேத்கரை பயன்படுத்திக்கப்பா, பயன்படுத்திக்கோ. முதல்ல எழுதி முடிச்சு கொடுத்தவர் யாருன்னா என் ராவ், அவர் தான் பண்ணார்.
B N Rao.
அவர் கையில இருந்து மாற்றி அம்பேத்கர் கையில கொடுத்து முடிக்கிறார் நேரு. காந்தியடிகள் சொல்லி வந்தது. இந்த செய்திகளை ஒரு காங்கிரஸ்ன்றதுனால நான் இந்த பிட்டு பிட்டா சில செய்திகளை சொல்கிறேன், நீங்கள் யோசிங்க, படிங்க. நாடு பிரிவினையின் போது இவர் தொகுதி பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. அம்பேத்கருடைய தொகுதி இருக்க அந்த தொகுதியை ஒருத்தர் தான் இவருக்கு விட்டு கொடுக்குறாரு. இவர் ஜெயிச்சு இருக்கிற போது நாடு பிரிவினை வந்து பாருங்க, அப்போ அந்த தொகுதி பாகிஸ்தானுக்கு போயிடுச்சு. இப்போ அவர் தொகுதி இல்லாத நின்ட்டார். கடைசியில் இவரை எம்பியா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு காந்தியடிகள் விரும்பிட்டு போனார். அதை நேருவும் வல்லபாய் பட்டேலும் கருத்தாக இருந்து வல்லபாய் பட்டேல் தான் அழுத்தம் திருத்தமாக சொன்னார், அம்பேத்கர் எப்படியும் ஜெயிச்சு வரணும், அதுக்கு என்ன வழியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தார். ஆனால் இன்று வரை அம்பேத்கர் சார்ந்தவங்களையோ காங்கிரஸ் தான் தட்டுறான். வரலாறு தெரியல இல்லை, நாம் சொல்லலை. அடிப்படையில் என்னன்னா நாம் சொல்லலை. அதனால் இந்த ரெண்டு பிரிவினைக்கு மத்தியில் மதத்தின் பேரால் வந்ததுன்றதை விட தனி மனித கோபத்தில் வந்தது. இந்த தேசத்திற்காக காந்தி மட்டுமில்லை, காங்கிரசும் காங்கிரஸ்காரனும் இன்றும் பலியிடப்படுகிறான். இன்றும் பலியிடப்படுகிறான். நமக்கு தான் அந்த பொறுப்புணர்வு இருக்கு. திடீர்னு நாம் எடுத்த உடனே பேச முடியாது. இந்து முஸ்லீம் என்ற பிரிவினை, அந்த பிரிவினையை வெவ்வேறு சந்தர்ப்பத்தில் ஏதோ சுயநலத்துக்காக பண்ணியிருக்கலாம், அது வேறு விஷயம். மனிதர்கள் ஒன்றாக எல்லாரும் ஒன்றை ஒன்று சார்ந்து அன்போடு இருக்கணுன்றத வலியுறுத்தி சொல்ல தவறிட்டோன்றதை விட உள்ளூரில் கலகம் பண்ணுறவனுக்கு ரொம்ப ஈஸி. ஒற்றுமை இருந்தது, இப்போ இல்லை. இல்லை ஒற்றுமை இருக்குது, பயம் இருக்குது. யார் மேலே யார் கோவப்படுவானோ, என்ன நடக்குமோ, நாளைக்கு என்ன நடக்குமோன்னு இன்னைக்கு இந்தியா பூரா அப்படி ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதிலிருந்து இஸ்லாமியரை காக்கணும்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சியை தவிர வேற எந்த கட்சியாலும் முடியாது.
அதே சமயத்தில் காங்கிரஸ்காரனுக்கு இப்போ பாய் பேசின விஷயத்துல இருந்து வரலாற்று செய்திகளையும் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கணும்னா தான் நல்லது நல்லது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுங்க. அபுல் கலாம் ஆசாத்து இஸ்லாத்தை பற்றி பேசியிருக்கார், இஸ்லாத்தை பற்றி பேசியிருக்கார். ஆசாத் வந்து ஒரு தூய்மையான இஸ்லாமியர். காந்தியடிகள் கூட ஆசாத்து மேல ரொம்ப மரியாதை மட்டும் இல்லை, பயம் வச்சிருப்பார். அவருக்கு எதுவும் மனம் தோணிடக்கூடாது. அந்த மாதிரி நேருவும் அப்படித்தான் இருந்தார். அதனால நேருவை பார்க்கறதுக்கு ஆசாத் போறார். நேரு என்ன பண்றாரு, அவர் கோட்டை தச்சுக்கின்னு இருக்கிறாரு. கை பகுதியில் கிழிஞ்சு போயிருக்கு, அந்த கோட்டை தச்சுக்கின்னு இருக்கார். அப்படி தச்சுக்கின்னு இருக்கும்போது, இது என்னங்க இது, நீங்களே போய் இந்த மாதிரி பண்றீங்க, இது ரொம்ப அநியாயமா இருக்குதுன்னு அபுல் கலாம் ஆசாத் கேட்குறாரு. அப்போ நேரு சொல்றாரு, எனக்கு வர சம்பளத்தில் வெறும் 9 ரூபாய் தான்மா மிச்சமாகுது, நான் ஒரு கோட்டு தைக்க முடியல, அதனால பழைய கோட்டுங்களையே நான் தைத்து போட்டு கொண்டிருக்கிறேன்னா. இந்த தேசத்தின் முடிசூடா மன்னன்னு சொல்லுகிற நேரு அப்படி சொல்லும்போது ஆசாத் சொன்னாரு, ஐயோ இது கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கே, அந்த மாதிரி இருக்க வேணாவே அப்படின்னு. இருக்கட்டும் பார்க்கலாம் போட்டோம் அப்படின்னு. நேரு குடும்பம் வந்து கிட்டத்தட்ட இந்திய வரலாற்றில் 400 சொச்சம் ஆண்டுகள் அவங்க பூர்வீக வலம் வந்தவங்க. இந்தியாவில் 400 சொச்சம் ஆண்டுகள் இந்த நாட்டை சரியோ தவறோ ஆண்டுக்குன்னு இருந்தாங்க. ஆண்டுக்குன்னு இருந்தவங்களுக்கு துணையாகவும் இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சியை இன்னைக்கு பலர் விமர்சிக்கிறாங்க, கொள்றாங்க. நாம் சில வரலாறுகளை சரியாக படிக்காததுனால அதுக்கு உரிய பதிலை நாம் சொல்லாமல் இருக்கிறோன்றது தான் குற்றச்சாட்டு. எனக்கு நானே குற்றச்சாட்டுன்னு வச்சுக்கல. அதனால இது எல்லாத்தையும் உள்வாங்க வேண்டியது பெரிய பொறுப்பு காங்கிரஸ்காரனுக்கு, ஒவ்வொரு காங்கிரஸ்காரனுக்கும். யாரோ மாதிரிலாம் யாரும் பேசிட்டு போக முடியாது. அதனால இது எல்லாத்தையுமே நீங்கள் மனசுல வாங்கிக்கணும். இஸ்லாம் என்பது அவங்க ஒரு தனி வழிபாட்டு முறை உள்ளவங்க. இங்க இருக்கிற இஸ்லாமியர் பூரா முன்னாள் இந்து, இந்நாள் இஸ்லாமியர், முன்னாள் இந்து, இந்நாள் கிறிஸ்தவர். கிறிஸ்தவர்களுக்காக நாங்கள் உண்ணாவிரதம்லாம் இருந்திருக்கிறோம் பாரிஸில். ஏன் அப்படின்னா அவங்களுடைய இஷ்யூ அந்த மாதிரி கம்யூனலாகவும். ஆகையினால இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடுகளை புரிஞ்சிக்க வேண்டிய பெரும் பொறுப்பு யாருன்னா இந்தியாவிலேயே காங்கிரஸ்காரனுக்கு தான் உண்டு. அந்த உரிமையும் உண்டு, கடமையும் உண்டு. அதை நீங்கள் விளக்கி சொல்லும்போது நாம் முழுசாக சொல்ல முடியாது. கேள்வி கேட்குறவன் ஈஸியாக கேட்பானே, ஆனால் அதுக்கு பொறுப்பாக பதில் சொல்லணும்னா கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் காங்கிரஸ்காரன் சிந்திக்கணும், அவன் பேசணும்னு சொன்னால் அவ்வளோ பெரிய சிரமங்கள் இருக்குது இந்த பார்ட்டியில். இந்த பார்ட்டியில் எதை பற்றியும் கவலைப்படாமல் வந்து போகிறவனும் இருப்பான். நமக்கெல்லாம் வந்து இந்த பொறுப்புகள் இருக்குதுன்றதை உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். இந்த நில பிரச்சனையில எழுதி வைங்கன்றான், இஸ்லாமியர்கள் கொடுத்த சொத்து தான் இன்னைக்கு வக்ஃப் போர்டு அப்படின்றான். ஆனால் இது எல்லாவற்றையும் சேர்ந்து இந்தியா என்கிற நிலையில் காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு காங்கிரஸ்காரனுக்கு இருக்கு. இந்தியாவில பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு ஜாதிகள் இருந்தாலும் அந்தந்த பகுதியில் அந்தந்த கலாச்சாரப்படி வாழுங்கன்றது காந்தியடிகள் நேருவினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கையாக இருந்தது. அதுதான் மாநில சுயாட்சின்ற மாதிரி அன்னைக்கு கல்ச்சரை காப்பாற்றினாங்க. ஒரு ஒரு மொழி மொழி வழி மாநிலம் அப்படின்னு. இன்னைக்கு அது எல்லாத்துக்கும் இவன் வேட்டு வைக்கிறேன்றான். ஆகினால நமக்கு பெரும் பொறுப்பு காங்கிரஸ்காரனுக்கு உள்ளது என்னன்னா, அம்பேத்கரையும் பார்க்கணும், இங்க பாயும் பார்க்கணும், எல்லாத்தையும் நாம பார்க்கணும். அதுக்கு வரலாறுகளை தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்ப இன்னைக்கு இவரை கூப்பிட்டு பேசுனதுனால வக்ஃப சட்டத்துல என்னென்ன சொத்துக்கள் இருக்கு, அது எப்படி பிரிஞ்சு இருக்கு, எது தெளிவா இல்லாம இருக்கு அப்படின்றதெல்லாம் சொன்னாரு. ஓரளவு புரிஞ்சுக்கணும். இனிமேல் அது வரும்போது என்ன ஏதுன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுல முற்படுவோம். அதே போல எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவனுடைய கடமை. ஒண்ணுமே இல்லாத போய்கிட்டு இருக்கிறது தான் இன்னைக்கு பார்ட்டியா இருக்கு. அப்படி இல்லாம காங்கிரஸ் கட்சினா இப்படி தான் இருக்கும். காங்கிரஸ் கட்சினா வரலாறு தெரிஞ்சவங்க, காங்கிரஸ் கட்சினா எல்லா மதத்தையும் அரவணைச்சு போறவங்க, காங்கிரஸ்காரனுக்கு எல்லாம் தெரியும் மொழி, எந்த பக்கமும் அவர்கள் சாஞ்சி நிற்பது இல்லை அப்படின்ற உண்மைகளை நமக்குள்ள முதல்ல பரிமாறிக்கணும். மற்றவங்களுக்கும் அது சேர்த்து பரிமாறி அவங்கள வந்து தயார் பண்றது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இறுதியாக ஒரே வார்த்தை சொல்ல வேண்டுமானால், உண்மையிலே நாம நினைக்க வேண்டியது என்னன்னா, மனித இனத்தில் ஏண்டா இந்த மதங்களாலும் மற்றதனாலும் வேறுபாடு அன்னைக்கு வந்திருக்கலாம், இன்னைக்கு எல்லாவற்றையும் தவிர்த்து வந்திருக்கிறோமே, இப்ப நமக்கு தேவையானா அவரவர் வழிபாடு அவரவருக்கு உரிமை. அவர்கள் பொது நிலையில யாருன்னா எதனா பிரச்சனை பண்றாங்களான்னா இல்லை. அப்படி என்னும் போது பொது நிலையில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு புதிய கோணத்தை நாம எல்லாரும் முடிவு செய்ய வேண்டும். இதை ரொம்ப பரிசீலித்து நாமே நமக்குள்ள பேசி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி இதையே பிரச்சாரமாகவும் வைக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.